ஒரு பெரிய காடு இருந்துச்சாம். அந்த காட்டுல நிறைய மிருகங்கள் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். அங்க ஒரு குளம் இருந்துச்சாம். அந்த குளத்துலதான் அந்த காட்டுல இருக்க மிருகங்கள் எல்லாமே போய் தண்ணி குடிப்பாங்களாம். திடீர்னு ஒரு நாள் அந்த குளத்துல இருக்கிற தண்ணி எல்லாம் வத்தி போயிருச்சாம். இந்த குளத்துல இருக்கிற தண்ணி எல்லாம் காணாம போனதுக்கு யாரு காரணம்னு தெரியலன்னு எல்லா மிருகங்களும் குழப்பத்துல இருந்தாங்களாம். நம்ம காட்டுக்கு ராஜா யாரு? சிங்கம் தானே. நம்மளோட சிங்கராஜா இந்த பிரச்சனைக்கு யாரு காரணம்னு ரொம்ப தீவிரமா யோசிச்சுட்டு இருந்துச்சாம்.
இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் யாரா இருக்கும்? நம்ம சிங்கமா போனா கண்டுபிடிக்க முடியாது. குதிரை மாதிரி வேஷம் போட்டு போகணும். முதல்ல அந்த நரிய பின்தொடருவோம். நம்ம என்னதான் காட்டுல ஒத்துமையா வாழ்ந்தாலும் நரினாலே தந்திரம் தானே. அந்த நரி என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம்.
அப்போ நரி யோசிச்சுட்டு இருந்துச்சு. அந்த வத்தி போன குளத்துக்கிட்டதான் நின்னுட்டு இருந்துச்சு. எதனால இந்த குளம் வத்தி போயிருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தது. இதெல்லாம் அந்த சிங்கராஜா பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருந்தாரு. இந்த நரி ஒருவேளை பைப்புனாலதான் ஏதாவது பிரச்சனையா இருக்குமா அப்படின்னு ரொம்ப நல்ல மனசோட அந்த பைப்பெல்லாம் ரொம்ப அழகா சரி பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த சிங்கராஜா நினைச்சாரு, ச்சே, இந்த நரிய போய் நம்ம தப்பா நினைச்சிட்டோமே அப்படின்னு நினைச்சாரு. குளம் வத்தி போன அன்னைக்கு யானை தான் இல்ல, அப்ப யானை பண்ணிருக்குமா அப்படின்னு யானைய பின்தொடர்ந்தாரு ராஜா. அப்போ யானை பழைய குடுவை குப்பைகள்லாம் போட்டு புதைச்சிட்டு இருந்துச்சா. ஏன்னா காட்டுல பழைய குப்பைகள்லாம் இருக்க கூடாது அப்படின்ற நல்ல எண்ணத்துல யானை பண்ணிட்டு இருந்துச்சா.
யானையும் இந்த பிரச்சனைக்கு காரணம் இல்ல. அப்ப யார்தான் இந்த பிரச்சனைக்கு காரணம்?
அப்போ ஒரு குட்டி ஓநாய் அந்த குளத்துக்கிட்ட விளையாண்டுட்டு இருந்துச்சா. இத அந்த சிங்கராஜா மறைஞ்சு நின்னு பார்த்துட்டு இருந்தாராம். அந்த குட்டி ஓநாய் விளையாண்டுட்டு போனதுக்கு அப்புறம் அந்த சிங்கராஜா தன்னோட குதிரை மாதிரி போட்டிருந்த வேஷத்தை கலைச்சிட்டு ரொம்ப தீவிரமா யோசிச்சுட்டு இருந்தாராம்.
இந்த குட்டி ஓநாய் தான் விளையாண்டுட்டு இருக்கும் போது கல்ல தள்ளி இருக்கணும். அதனாலதான் குளம் நம்பாம போயிருக்கும்.
அந்த குட்டி ஓநாய் தான் விளையாடிட்டே கல்ல தள்ளி இருக்கு, அதனாலதான் தண்ணி வராம குளம் வத்தி போயிருக்கு அப்படின்னு யோசிச்சாராம்.
அந்த ஓநாய கூப்பிட்டு நம்ம பேசுவோம்.
அப்போ அந்த சிங்கராஜா ஓநாய் கிட்ட, நீதான் இந்த பிரச்சனை பண்ணியா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த ஓநாய் ரொம்ப அழுதுகிட்டே, ஆமா ராஜா, நான் விளையாண்டுட்டு இருக்கும் போது தெரியாம அந்த கல்லை தள்ளிட்டேன், ஆனா இவ்வளவு பெரிய பிரச்சனையாகும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு ஓநாய் குட்டி சொன்னுச்சான். சிங்கராஜா அதற்கு, நீ சின்ன தப்பு பண்ணாலும் பெரிய தப்பு பண்ணாலும் உடனே வந்து சொல்லணும், நம்ம சின்னதா பண்ண தப்பு எவ்வளவு பெரிய விளைவை ஏற்படுத்திருச்சுன்னு பாத்தியா அப்படின்னு அறிவுரை கூறினாரு.
அப்போ அந்த சிங்கராஜா அந்த குளத்துல அடைச்சிட்டு இருந்த கல்லை எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் எல்லா மிருகங்களும் சேர்ந்து அந்த குளத்தை சரி செஞ்சாங்க. பழைய மாதிரியே அந்த குளம் நல்லா நம்பவும் ஆரம்பிச்சுது. எல்லா மிருகங்களும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அப்போ அந்த ராஜா,
நீ செஞ்ச சின்ன தப்புனால நம்ம காட்டுல எல்லாரும் ரெண்டு நாளா தண்ணி இல்லாம இருந்தோம். நம்ம செய்யற தப்பு சின்னதோ பெருசோ அத உடனே பெரியவங்க கிட்ட சொல்லணும். அப்பதான் அதை சரி பண்ண முடியும்.
அப்படின்னு சிங்கராஜா ஓநாய்க்கு அறிவுரை கூறினாராம். அப்புறம் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா தண்ணி குடிச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்களாம். கொஞ்ச மாசத்துக்கு அப்புறம் எல்லா மிருகங்களும் சேர்ந்து அந்த காட்டை ரொம்ப பசுமையா மாத்திட்டாங்களாம். இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் குட்டீஸ்? சின்ன தப்பு பண்ணாலும் பெரியவங்க கிட்ட மறைக்காம சொல்லிடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம குட்டீஸ் சுட்டீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you குட்டீஸ் சுட்டீஸ்.